அன்பான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆவிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இரக்கங்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் மகிமையின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை உண்டாக்கின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் என் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் நீதியுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் நீதிமான்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இஸ்ரவேலுக்கு பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தேவனே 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 உமக்கு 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 ஸ்தோத்திரம் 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 அன்பின் அநாதி மகிமையின் தேவனே స్తోత్రం కిరుబయిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం ఆబ్రహామిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం ఇసాకిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం యాకోబిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం యేషురనిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం ఇస్రవేలిన్ దేవనే ఉమక్ స్తోత్రం எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் முற்பிதாக்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்

உமக்கு ஸ்தோத்திரம் வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் மெய்யான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஒன்றான மெய் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பிதாவாகிய ஒரே தேவனே

வாக்குத்தத்தங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் இரக்கமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் நீதியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தீய சரி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ন্যায় கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சேனைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என் தேவனே என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை பெற்ற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தரிசனமாகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் மறை வெளிப்படுத்தும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தேவர்களுக்கு தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவாகிய என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பெரிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐஸ்வரியத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் विलय செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஜெயங்கொடுக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பாவியின் மேல் சினங்கொழுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் எரிச்சலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் மன்னிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் இரட்சகராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என் முகத்துக்கு இரட்சிப்பாய் இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பொய்யுரையாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் எம்மை பிரவாசிப்பிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் பூரண வடி உள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தராகி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்